விழுப்புரம் மாவட்டத்தில் பண்ருட்டி கோலியனூர் சாலையில் வந்து சின்ன கள்ளிப்பட்டு ஸ்டாப்பிங் இருக்குது. அது உள்ளார கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வடவாம்பலம் கிராமம் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நம்ம Raja Rajeshwari அம்மன் ஆலயத்தை அமைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் இவங்கள்லேருந்து உருவானது தான் சகல கிராம தேவதைகள் எல்லாமே, சகல அவதாரமும் இவங்கள்லேருந்து உருவானது சொல்லப்படுது.
குழந்த இல்லாத வந்தோம், குழந்த இருக்குது. அதேமாதிரி திருமணம் தடை இருந்தது, திருமணம் தடை கல்யாணம் ஆகிடுத்து. இதுமாரி க உடம்பு சரியில்லாத இந்த கோயிலுக்கு வந்து சரியாக இருக்குது. அதேமாரி கொரோனா டைமில் ஒருத்தருக்கு வந்து முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. இந்த அம்மன் கோயிலில் வந்து பத்து நாள் தங்கியிருந்தார். அந்த அம்மன் வந்து அந்த ஒரு இதை சரி பண்ணி அனுப்பிச்சாங்க. அவர் இன்றைக்கி அந்த ஒரு நினப்போடு வந்துட்டு நான் வந்து இவ்வளோ காலம் வந்து இதுமாதிரி சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அந்த அம்மன்கிட்ட வந்ததுலேருந்து எனக்கு நல்லாக்கிறேன் அந்த ஒரு இது வந்து அந்த அம்மன் கொடுத்துருக்குறாங்க.
இருபத்தெட்டு வயசுல இந்த ஒரு கெண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே உட்காந்து அழுதேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னுட்டு. இந்த அம்மா அதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்தாங்க. வாக்கு கொடுத்தா அது மனசு திருப்தியோட இதை இருக்குது, நல்லாவே இருக்குது. ரெண்டு பசங்க இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் பண்ருட்டி கோலியனூர் சாலையில் வந்து சின்ன கள்ளிப்பட்டு ஸ்டாப்பிங் இருக்குது. அது உள்ளார கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வடவாம்பலம் கிராமம் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நம்ம Raja Rajeshwari அம்மன் ஆலயத்தை அமைச்சிருக்கிறோம். ரொம்ப சிறப்பானவங்க ராஜராஜேஸ்வரினா. அதாவது எப்படின்னா ஆதியும் அந்தமும் அவங்க தான். சிவசக்தி ஐக்கியம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது அவங்கள. சிவசக்தி ஐக்கியம்னா என்ன அப்படின்னா சிவனோடு ஒன்றிணைந்து பிரிக்க முடியாத பரம்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அம்மனை இவங்களை ராஜராஜேஸ்வரி வழிபட்டாலே நம்ம சிவனை வழிபட்ட பலன் கிடைச்சிரும். அந்த மாதிரி நமக்கு தனியாக போயிட்டு நம்ம வழிபடணுன்றது இல்லை முதல்ல அது. அதுக்கப்புறம் இவங்கள்லேருந்து உருவானது தான் சகல கிராம தேவதைகள் எல்லாமே, சகல அவதாரமும் இவங்கள்லேருந்து உருவானது சொல்லப்படுது.
இந்த அம்மன் வந்து ராஜராஜேஸ்வரின்றவங்க வந்து சுயம்பாக உருவானவங்க, உருவாக்கப்பட்டவங்க. நாங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து குறி சொல்லினுக்கிறாங்க. அம்பாள் குறி சொல்கிற போது வந்து வர்றவங்களுக்கு அருள்வாக்கு கொடுக்குறாங்க. அது போ போயிட்டு வந்துட்டு இது மாதிரி எங்களுக்கு நடந்துருக்குது, குழந்த இல்லாத வந்தோம், குழந்த இருக்குது. அதேமாதிரி திருமணம் தடை இருந்தது, திருமணம் தடை கல்யாணம் ஆகிடுத்து. இதுமாதிரி க உடம்பு சரியில்லாத இந்த கோயிலுக்கு வந்து சரியாக இருக்குது. அதேமாரி கொரோனா டைமில் ஒருத்தருக்கு வந்து முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. இந்த அம்மன் கோயிலில் வந்து பத்து நாள் தங்கியிருந்தார். அந்த அம்மன் வந்து அந்த ஒரு இதை சரி பண்ணி அனுப்பிச்சாங்க. அவர் இன்றைக்கி அந்த ஒரு நினப்போடு வந்துட்டு நான் வந்து இவ்வளோ காலம் வந்து இது மாதிரி சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அந்த அம்மன்கிட்ட வந்ததுலேருந்து எனக்கு நல்லாக்கிறேன் அந்த ஒரு இது வந்து அந்த அம்மனுக்கு கொடுத்துருக்குறாங்க.
இந்த ராஜ ராஜேஸ்வரி அம்மா உட்காந்ததுலேருந்து நாங்கள் நினச்சதான் நடக்கும், கேட்குறத கொடுப்பாங்க.
அதேமாரி எனக்கு இந்த வேண்டுதலை இதை செய்யுங்க, எங்கள் பிள்ளைக்கு இந்த மாதிரி படிப்பு, இந்த வேலை இதெல்லாம் இப்போ இது நினச்சதை கொடுங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. சண்டை சாடி இப்படி நடக்குது, மனசு கெட்டு போய் வந்தாக்கா அந்த மனசு திருப்தியோடு தான் நாங்கள் இதை விட்டு போவோம். அது ஒரு இது கொடுப்பாங்க அந்த அம்மா. அதோட எங்கள் ஒருத்தவங்க ரொம்ப சீரியஸான ஒரு காயில விட டாக்டர்கிட்ட போய் முடியாமல் வந்தாங்க. இங்கே வந்துட்டு ஒரு வாரம் இந்த அம்மாட்ட ரொம்ப சீரியஸான, நாங்களாம் எல்லாம் மனசே வெறுத்து போயிட்டோம், ஏன் இவங்க இப்படி வந்து இந்த அம்மாவும் இப்படி இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அவங்க அந்த அம்மா போன உயிரை எங்களுக்கு திருப்பி கொடுத்தாங்க. அது ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல கொடுப்பணும். அந்த அம்மாட்ட வந்தால் நினச்சதை நடக்கும், கேட்குறத கொடுப்பாங்க. அவங்க அந்த கொரோனா டைமில் டாக்டர்கிட்ட போனாங்க. ரொம்ப சளியெலாம் அதிகமாக ஆகி போய் போனாங்க. ஊசி அவங்க போன உடனே எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் அங்கே போகாதீங்க, எதாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க.
அப்புறம் இயற்கையோட ஒன்றிணைந்தவங்க தான் இவங்க. லலிதாம்பிகைன்னு இன்னொரு பேர் இருக்குது இவங்களுக்கு. அதாவது உலகத்தை க படைத்து காத்து க கண் இமைக்கிற நேரத்தில் எல்லா உயிர்களையும் படைச்சி அவங்களுக்கு அழி அழிக்கிற சக்தி இவங்க கையில் தான் இருக்குது. பாசம் அங்குசம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரெண்டு ஆயுதம், கரும்பு வில்லும் கணையாக வச்சுருக்குறாங்க. அஞ்சு பஞ்சபூதங்களும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி மலர் கணைகளாக அஞ்சு பூ வச்சுருக்காங்க கையில். அந்த மாதிரி ஒரு அவதாரம் இவங்களுக்கு. அதாவது இதுக்கு சிறப்பு என்னன்னா, காஞ்சி பெரியவர் இந்த ஊர் வந்து வடவாம்பலம் என்ற ஒரு பேர்லேயே வந்து சிவனுடைய பேர் இருக்குது. வட அம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமானது. பக்கத்தில் இங்கே அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம காஞ்சி பெரியவர் வந்து ஆதிசங்கரர்னு சொல்லுவாங்க பாருங்க. நம்ம காஞ்சி பெரியவர் இங்கே வந்து தியானம் பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய வழிபாடுகள் நடத்தியிருக்காங்க. மடம் ஐம்பத்தெட்டாவது மடம் இருக்குது. நிறைய வருவாங்க வருவாங்க அன்னதானம் நடக்கும் தொடர்ந்து. அவங்களுடைய பத்து நாள் வந்து அன்னதான விசேஷம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது. அப்போ வந்து சண்டி யாகம்னு சொல்லிட்டு பெரிய யாகம் ஒன்று நடத்துனாங்க. அந்த முதல் யாகத்தில் தான் வீடாக இருந்த இடம் இது. அம்மன் அருள் வந்து எனக்கு உருவாகி இருந்தது அந்த சமயத்தில். நாங்கள் குலதெய்வம் கோவில் கட்டிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு குலதெய்வம் என்னென்னா அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம். என் மேலே அம்மா வந்துட்டு கோவில் கட்ட சொல்லி வாக்கு கொடுத்ததால கோவில் கட்டிக்கிட்டு இருந்தோம். அந்த சமயம் நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த யாகம் நடந்த உடனே முதல் நாள் யாகத்தில் வீட்டிலேயே புத்தா உருவாயிருந்தாங்க. எப்படின்னா அம்மா வந்து அருள்வாக்கு சொல்வேன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதாவது எனக்கு அம்மாவா அருள் உருவானதுக்கப்புறம் நான் மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ல போகிறேன் ஏதாவது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கம்மா அப்படி இப்படின்னு பொது கோவிலெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொன்ன உடனே, இல்லை நான் இடம் மாசி மாதத்துக்குள்ளே இடம் காட்டுவேன் அப்படின்னு மூணு மாதம் அம்மா சொல்லியிருந்தாங்க. மாசி மாதத்தில் நான் இடம் காட்டி உக்காருவேன் அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் எல்லாருமே தெரியாமல் தான் திகைச்சிட்டு இருந்தோம். அம்மனுடைய வந்து அதாவது அற்புதங்கள்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், அது உண்மையாலுமே இந்த இடத்துல வந்து நடந்தது.
நவராத்திரி என்பது பத்து நாள் நவராத்திரி. முதல்ல ஆரம்பம் வந்து அமாவாசை அன்றைக்கி ஆரம்பிப்போம், கொலு வைப்போம். ஆரம்பிச்சுட்டு வந்து ஹோமம் வளர்த்தி ஆரம்பிப்போம். அது வரைக்கும் டெய்லி அபிஷேகம், சாயங்காலத்து அபிஷேகம் எல்லாம் நடத்தி ப பத்தாம் நாள் நான் விஜயதசமி அன்று அன்றைக்கி காலைல பால் குடம் எடுப்போம். எடுத்துட்டு ம மதியானம் அன்னதானம், இந்த யாகம் நடக்கும். நடந்துட்டு சாயங்காலம் வந்து ஆறு மணிக்கு அம்பு உற்சவம் நடக்கும். அம்பு உற்சவம்னா வந்து அதான் வந்து மகிடாசுர மர்தனை வதம் பண்ணுற இது, வாழை மரம் நட்டு அதில் வன்னி மரம் குச்சி நட்டு நாலு பக்கம் இது மாதிரி எல்லை கட்டுவோம். நாலு எல்லை கட்டி அம்பாளை வந்து சோடித்து அம்பாள் வந்து வதம் பண்ணுவாங்க. வதம் பண்ணால் நாலு பக்கமும் வதம் பண்ணி குத்துவாங்க. குத்திட்டு புறப்பாடு நடக்கும். நடந்து இதுதான் எங்கள் விசேஷம்னு பார்த்தா இந்த பெரிய லெவல் பத்து நாள் உற்சவம் இங்கே தான் நடக்கும். பத்து நாள் திருவிழா.
எங்களுக்கு என்னன்னா என் ரெண்டு பிள்ளைங்க, என் பொண்ணுக்கு காய் இதுமாதிரி ஜாதகத்தில் சொன்னாங்க இருபத்தெட்டு, அதுதான் உண்மை. இது இருபத்தெட்டு வயசுல இந்த ஒரு கெண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே உட்காந்து அழுதேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னுட்டு. இந்த அம்மா அதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்தாங்க. வாக்கு கொடுத்தா அது மனசு திருப்தியோட இதை இருக்குது, நல்லாவே இருக்குது. ரெண்டு பசங்க இருக்குது. என் பிள்ளைக்கு ரொம்ப நாளாக பொண்ணு தேடிக்கின்னு வந்தோம், கிடைக்கல. அப்புறம் இந்த அம்மாட்ட வந்து கேட்டோம், கிடைக்கும், ரெண்டு குழந்தையோட நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு வாக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி ரெண்டு ஆம்பளை பிள்ளை நல்லா இருக்கிறாங்க, வேலை சிறப்போட நல்லாவே இருக்கிறாங்க. நானும் நினச்சது இங்கே வந்து கேட்பேன், என் குடும்பத்தில் சண்டை, பண கஷ்டம், உடம்பு க வியாதி, இந்த இது வந்து கேட்டோம். இந்த அம்மா சொன்னாங்கன்னா கொஞ்சம் மனசு திருப்தியோட நான் இதை விட்டு போவேன். கும்பிட்டுட்டு அந்த அம்மாவை அமாவாசைக்கு போனால் அந்த இடத்துல அருள் வாக்கு சொல்லுவாங்க, நம்ம போய் கேட்கலாம். அங்காளம்மன் பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி இருக்கிறாங்க, அங்கே போனால் அருள் வாக்கு சொல்லுவாங்க, நம்ம நல்லதை கெட்டதை கேட்டுக்கணும் வந்து திருப்தியோட வரலான்னுட்டு வருவாங்க. அமாவாசைக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே ஒரு இருபது பேர் கூட வருவாங்க, வந்து கேட்டுட்டு போயிடுவாங்க.
அப்போ வந்து தான் அந்த சங்கராச்சாரியர் மடத்தில் யாகம் நடத்தும் போது முதல் நாள் யாகத்தில் வீட்டிலே புத்தா உருவாயிருந்தாங்க. ரெண்டு இடத்துல புத்தா உருவாயிருந்தாங்க. பூஜை ரூமில் சாமிக்கு நேராக ஒரு இடத்துலையும் தனியாக ஒரு இடத்துலையும் ஏழு அடி உயரம் முதல் நாள்லேருந்து அம்மன் தலை மாதிரியே உருவாகிருந்து நான் எல்லாமே பாம்பு நாகம் கொடை பிடிச்ச மாதிரியே இருக்கும். அந்த புத்து வந்து கோவில் கட்டும்போது இதுவாயிடுச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல தான் மூலஸ்தானமாக நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அது அம்மா சொன்னதுக்கு அப்புறம் அது வந்து விசேஷமாக அமைஞ்சிருந்தாங்க. அவங்க யாகம் நடத்துனது என்னன்னா சக்தி வழிபாடு தான் அவங்க பண்ணாங்க. உலக நன்மைக்காக சக்தி இந்த ஊரில் நிலச்சி இருக்கணும் இருக்கணுன்ற மாதிரி அந்த யாகத்தில் அம்மா தான் வந்து அதுக்கு முதல்ல உருவானது. எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. நாங்கள் கோவில் கட்டும் போதெல்லாம் ஊரில் வந்து கொஞ்சம் எதிர்ப்பு தான். எப்படின்னா இவ்வளோ பெருசாக இவங்க செய்கிறாங்களேன்னும் போது எங்களுக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லை தான் பெருசாக செய்யணுன்ற அளவுக்கு. நாங்கள் ஒரு சிலை வாங்கி வச்சு உருவாக்கணும், ஒரு போர்டு போட்டுக்கிட்டு அம்மாவுடைய கருவாக்கு என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு பிரிக்கலான்னுட்டு ஒரு ஆலோசகரை நமக்கு வந்து குடும்ப நண்பருன்னு சொல்லலாம். அதுக்கு மேலேயும் நமக்கு வந்து அதாவது எப்படி எனக்கு பேசுறதுன்னு தெரியல. நம்ம க முரட்டாண்டியில் பிரத்திங்கரா காளி கோவிலில் ஜனார்த்தன சுவாமிகள் இருக்காங்க. அப்போ வந்து நாங்கள் அவங்களுக்கு ஆலோசனை கேட்க போயிருந்தபோது அவங்க வந்து நம்ம இடத்த பார்த்துட்டு போயிருந்தாங்க. ஆரம்பத்திலே அவங்க அருள்வாக்குலேயும் இதெல்லாம் அவங்க வழி நடத்துறதாலும் தான் நாங்கள் இந்த கோவிலை வந்து அப்போவே உருவாக்கணும், இப்படி பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாம் சொன்னதுக்கு தகுந்தாற் போலயே இந்த இடத்துல இயற்கையாகவே எல்லாமே உருவாகியிருந்தது. அதிசய அதிசயிக்கிற மாதிரியே அவங்க சொன்னது அத்தனையும் இங்கே நடந்திருந்தது.
எங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து அங்காளம்மன். அங்காளம்மன் வந்து எங்கள் வீட்டு அம்மா பேரில் உருவானாங்க. உருவாகி வந்து கதைன்னு சொ ஒரு வந்து எங்களுடைய சுய கதை இது, உண்மையான ஒரு நடந்த கதை இதுகள். எனக்கு வந்து ஒரு எனக்கு வந்து கல்யாணம் ஆனவங்க மச்சான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இறந்துட்டார். எனக்கு ஒரு வயசு ஒரு குழந்தை இருந்தது. ஆத்மா வந்து அவருடைய அந்த குழந்தை பேரில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த அங்காளம்மா வந்து எங்களுக்கு குலதெய்வம். அவங்க என்ன பண்ணாங்க, என்னடா இது எங்கள் வீட்டிலே வந்து நீ இருக்கிறியே, அம்மன் வந்து நான் இருக்கிற இடத்துல நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு அம்மா பேரில் அம்மனாக உருவாகி அவங்கள வந்து இது பண்ணிவிட்டு குழந்தைக்கும் சரியாயிடுது. அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலே உருவாயிடுச்சுங்கன்னு வச்சுங்களேன். கதைன்னு பார்க்க போனால் இதான் உண்மை கதை.
இந்த அம்மா நல்லா வரவங்கள அழுதுன்னு வரவங்கள சிரிச்சுக்கின்னு போகிற மாதிரி தான் அருள் வாக்கு சொல்லுவாங்க. நல்லபடியாகவும் இருக்கும். அந்த அம்மாவை தான் நாங்கள் கும்பிட்டுன்னு இருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் சுற்று வட்டாரத்தில் இந்த ராஜ ராஜேஸ்வரம்மா முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் இவங்க தான் இருக்கிறாங்க வடவாம்பலம் கிராமத்தில். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் சின்ன கள்ளிப்பட்டு வடவாம்பலம் கிராமத்தில் இந்த உயரமான தமிழ்நாட்டிலே உயரமான ராஜ அங்காளம்மா பரமேஸ்வரர் ராஜராஜேஸ்வரர் உருவம் எடுத்து இந்த சுற்று வட்டாரத்திலே முப்பத்தாறு அடி உயரத்தில் இந்த ஊரில் தான் இருக்காங்க. இருக்கிறதுனால எல்லாம் காரில் போகிறவங்க வண்டியில் போகிறவங்க கூட என்ன செய்வாங்க, குனிஞ்சு போகிறவங்க கூட இந்த அம்மாவை பார்த்து நிமிர்ந்து பார்த்து கும்பிட்டுட்டு போகிறவங்க. அவ்வளோ ஒரு ஐதீகம் இந்த அம்மா அந்த உட்காந்துருக்காங்க அந்த ஊரில். அவ்வளோ ஒரு காட்சி கொடுத்துன்னு உட்காந்துருக்காங்க. அதனால எல்லாரும் சுற்று வட்டாரவங்க வரவங்க போகிறவங்க அந்த அம்மாவை ஐதீகமாக கும்பிட்டுன்னு போவாங்க.
ஒன்றும் இல்லை, அம்மா வந்து இங்கே கேட்குறது என்னென்னா எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்தால் போதும். அந்த மாதிரி இங்கே வந்து இவ்வளோ தான் தட்சணை, ஒரு கட்டாயம்லாம் கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்பட்டது ஏதாவது த உண்டியில் போடுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுடைய விருப்பமா அப்படின்னு சொல்லிடுவோம் நாங்கள். அப்புறம் வந்து இங்கே அருள்வாக்கு கேட்க வரும்போது அம்மா சொல்கிற வார்த்தை என்னன்னா, இங்கே அது உண்மை. அது எப்படின்னா இவங்க கிட்ட வரும்போதே அவங்களுடைய நேர காலத்துக்கும் எல்லாம் ஒரு சரி பண்ண சூழ்நிலை சூழலில் தான் இங்கே வருவாங்க. ஒரு நேரம் கெட்ட நேரமாக இருந்து கூட கழிவிட நேரத்தில் தான் வருவாங்க. இவங்க வந்து ராஜாக்களுக்கு ராஜா, பெரிய தலைமை அதிகாரி மாதிரி இவங்களுடைய அவதாரம் வந்து. அப்போ அவங்க வரும்போது வந்து வரத்தை உடனே வாங்கிக்கிற சூழ்நிலை தான் இங்கே அருள்வாக்குக்கே வருவாங்க. அதை தான் முதல்ல சொல்லுவாங்க, உங்களுக்கு நேரம் கழிவுடை ஆயிடுச்சு, இந்த நேரத்தில் நீங்கள் இவங்க கிட்ட வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இவ்வளோ டைம் சொல்லி சொல்லுவாங்க. இதுக்குள்ளாரே ஒரு நல்ல விசேஷமோ மற்றதோ நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியே எல்லாருக்குமே நீங்கள் சொன்னது சரியாக இருந்ததுங்கம்மா, நல்லபடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இங்கே அருள்வாக்கு சொல்கிறது யாருன்னா அங்காள பரமேஸ்வரி தான். தனியாகவே கொரத்தியம்மனா குறி சொல்கிற அவதாரத்தில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பக்தர்கள் வந்து அருள்வாக்கு கேட்க வரும்போது ஃபஸ்ட்டு வந்து எதிர்க்க உட்காருவாங்க. உக்காந்த உடனே அம்மா கண்மூடி இருக்க தியானத்தில் அவங்களுக்கு என்ன அங்கே தோணுதோ, அதாவது சில பேருக்கு வந்து பழத்தை கனியாக காட்டுவாங்க, சில பேருக்கு மலராக காட்டுவாங்க, சில பேருக்கு சரியில்லாத ஒரு சகுனத்தெல்லாம் காட்டுவாங்க. அதை வச்சு அவங்க குடும்ப சூழல் எப்படி இருக்குன்றதை ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. அதை வச்சு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இவங்க என்ன இது பண்ணி வந்தாங்கன்றதை வச்சும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் இந்த பலன் இருக்குது, இது கிடைக்கும், இது கிடைக்காதுன்றதை வச்சு சொல்லுவாங்க. அது வந்து எல்லாருமே இவங்க கிட்ட எல்லா கோரிக்கையுமே கண்டிப்பாக வைங்க. இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, கிராமத்துக்குள்ளே இருக்கிறதால இந்த இடத்துக்கு வந்துட்டு அம்மன் அருள் பெறணுமா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.